உலகம் பார்த்திராத ஒரு கேவலமான வழுக்கை ஆட்டம் இதுதாங்க. வழுக்கைனா இலங்கை தான். அவங்களோட cricket டே கம்ப்ளீட்டாக வழுக்கி போய் தாங்க கிடக்கு. cricket ரசிகர்கள் இலங்கை ஃபேன்ஸ் வந்துட்டு அந்த டீம் மேலே உயிராக இருப்பாங்க இல்லையா, துரத்தி துரத்தி அடிக்காத கூட தான் செக்யூரிட்டி கார்டு வந்து அவங்கள அழுங்காப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க என்று தாங்க சொல்லணும். சில பிளேயர்கள் என்ன பண்ணுறது, அந்த ஓனில் மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்டங்க. SuryakumarYadav வச்சு செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு டீமை எவனுமே வச்சு செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த மேட்சை அதாவது உலக cricket ஃபேன்ஸ் மறந்தாலும் இலங்கை டீம் வந்துட்டு மறக்க மாட்டாங்க. குறிப்பாக ஜெயசூர்யா மறக்க மாட்டாருங்க. அவர்லாம் காரி துப்பிட்டாரு. செருப்பு எடுத்து அடிக்காத குறைதாங்க அந்த இலங்கை பிளேயரை. நீங்கள் மூன்றாவது T20 match பார்த்துருப்பீங்க. 3 மேட்ச் வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க இந்தியா. அந்த T20 சீரிஸை அலேக்கா பீட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இனிமேல் இலங்கையோடலாம் மோதக்கூடாதுங்க, பாவங்க. இந்த பயலுக்கு ஜீவன் செத்து போய் இந்தியானாலே பயப்படுறாங்க. அதாவது மூன்றாவது T20 match 15 over வரை இந்தியா 137 ரன் அடிச்சிருந்தாங்க முதல் பேட் பண்ணி. ஓகேவா, கம்ப்ளீட் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருந்தது ஆடுகளம். ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. வழக்கம் போல தான் ஒரு 15 ஓவர் வரை டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. 120 ரன்னுக்கு 3 விக்கெட் போயிருந்துச்சுங்க. அடுத்து 17 ரன் அடிக்கிறதுக்குள்ள, சாரி 22 ரன் அடிக்கிறதுக்குள்ள 7 விக்கெட்டை விட்டாங்கன்னு வைங்களேன். நடுங்குறாங்க. அந்த காலத்தில் நம்ம ஆஸ்திரேலியா டீமை பார்த்தோம்னா 9 டீமும் பயப்படுவாங்க பார்த்தீங்களா. ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிடும், இருந்தாலும் நடுங்கி நடுங்கி போராடி தோத்துருவாங்க. அந்த மாதிரி இந்திய டீமை பார்த்து இவங்க எதனால இவ்வளோ பயப்படுறாங்கன்னு தெரியலங்க. இது இலங்கையே இல்லைங்க உண்மையிலேயே. இவங்க ஒரு மிகப்பெரிய வழுக்கை தான். அதாவது ஜெயசூர்யா, சங்கர்கரா, ஜெயவர்தனே, மலிங்கா இவங்கெல்லாம் கேவலப்படுத்திட்டாங்க இப்போ இருக்கிற யங்ஸ்டர் பிளேயர்கள் என்று சொல்லுவாங்க. அவ்வளோ நடுங்குறாங்க. அதாவது நம்மளால ஜெயிக்க முடியுமா அப்படி ஒரு பதட்டம், பயம், படபடப்பு, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலங்க. பட்டு SuryakumarYadav செஞ்சார் பாருங்க, கொடுமையிலையும் கொடுமை. இதுதாங்க ஒரு கேவலமான கொடுமை. அதாவது 19வது ஓவர் ரிங்கு சிங்குக்கு கொடுத்தாரு, 2 விக்கெட் எடுத்துட்டாரு. ஓகேவா, 20வது ஓவர் யார் போட்டாருன்னு தெரியுமா? நம்ம SuryakumarYadav தாங்க போட்டு அவரும் 2 விக்கெட் எடுத்து super over கொண்டு போயிட்டாங்க. cricket வரலாற்றில் super over 3 பந்தில் முடிஞ்சது இதுதாங்க. சரி, இலங்கை வந்து பேட் பண்ணாங்களா? 2 பந்தில் 2 விக்கெட் வாஷிங்டன் சுந்தர் பொளந்து விட்டாரு நம்ம தமிழன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பந்தில் ஒரே பவுண்டரி. அதாவது cricket வரலாற்றில் ஒரு super over 3 பந்தில் முடிஞ்சது இதுதாங்க. இப்படி ஒரு கேவலமான ஆட்டம், என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா, அந்த லெவலில் தாங்க சொல்ல தோணுது. அதாவது மரண விளிம்பிற்கே போயிட்ட என்னோட இதயம் வந்து விட்டது என்று ஜெயசூர்யா பேசியிருக்காருங்க. இனிமே என்னோட cricket வாழ்நாளில் இவங்களோட டிராவல் பண்ண மாட்டேன், முடிஞ்சுதுரா, இலங்கையோட cricket சகாப்தம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனிமே இந்த டீமுக்குள்ளே யாராவது பயிற்சியாளராக வந்தால் அவங்களுக்கு தான் இது அசிங்கம். இப்போ இருக்கிற யங்ஸ்டர் பிளேயர்கள் வந்துட்டு பயப்படுறாங்க, பதட்டப்படுறாங்க, அதிகம் போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. அதனால தாங்க அந்த ஜெயிக்கிற சுச்சுவேஷன் வந்தோன்னா அந்த படபடப்பு, பயம், பதட்டம், இந்த 3 மேட்சுமே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். முதல் 15 ஓவர் நல்லா விளையாடுவாங்க. லாஸ்ட் 5 ஓவர் ஜெயிக்கிற பக்கத்தில் வரும்போது அவங்களுக்கு பதட்டங்கன்றது ஓகேவா, உடம்புலாம் நடுங்க ஆரம்பிச்சிருதுங்க. இந்த பயம் இருக்கிறவரை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு 20 ரன் அடிக்கிறதுக்குள்ளே 7 விக்கெட் விட்டுருக்காங்க. ரியான் பராக் ஓவர் போகிறாரு. பெரிய பெரிய பவுலர் இல்லைங்க, ரியான் பராக்கு, SuryakumarYadav, rinku singh இவங்க தான் விக்கெட் எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயசூர்யாவே போங்கடா வெக்கங்கட்ட பயல்களா, விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்ல போனால் தூணு துப்பி விட்டார் என்றே சொல்லலாம். ஃபேன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. ஓகேவா, கிடச்சிருந்தாங்கன்னா வெட்டி போட்டிருப்பாங்க, உள்ளே ஓடிட்டாங்க. அதுலேயுமே சில பிளேயர்கள் விழுந்து மயங்கி விழுந்துட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி விட்டார் என்றே சொல்லலாம். கௌதம் gambhir உள்ளே வந்தாலே அது வேற லெவலில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி நடக்குங்க. அவர் வந்து ஸ்பின்னரை வச்சு சோழியை முடிச்சிட்டாரு. அதுவும் சின்ன சின்ன பவுலர்ஸை வச்சு பொட்டு பொடுசுகளை வச்சு பொட்டில் தட்டி விட்டார் என்றே சொல்லாங்க. இது இலங்கை டீமுக்கே ஒரு பெருத்த அவமானம் என்றே சொல்லாங்க. உண்மையிலேயே அந்த டீம் இனிமேல் இன்டர்நேஷ்னல் cricket ப்ளே பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல பிளேயரை செட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளே பண்ணுறதாங்க பெட்ரு. இப்படி ஒரு அசிங்கத்தை ஜிம்பாபே, கென்யா, பெர்முடா எந்த ஒரு டீமும் பண்ணதில்லைங்க. அப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணி விட்டுருக்காங்க. இது cricket டுக்கே இலக்கு இந்த வழுக்கை டீம் பண்ணதுனால. ஓகேங்க, இலங்கை ஏன் இவ்வளோ மோசமாக விளையாடுறாங்க, என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வேர்ல்டு கப் வின் பண்ண டீமுங்க இது. அர்ஜுனா ரணதுங்கா இருக்கும்போது வேர்ல்டு கப் வின் பண்ணாங்க. அந்த டீம் இன்னைக்கு இப்படி விளையாடுறதை நினைக்கும் போது ஒரு இந்திய ஃபேன்ஸாகவே மிகப்பெரிய என்னங்க சொல்கிறது கஷ்டமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். இதற்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.